உங்களுக்கு நான் ஒரு ஃபெராரி கார் தரேன். இங்கேருந்து ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் போகணும். எவ்வளோ நேரத்தில் போவீங்க?
Maybe 15 to 20 minutes.
15 to 20 minutes. இப்போ உங்கள் ஆன்சர் வச்சு அடுத்த கொஸ்டின் வரேன். ஈவினிங் 7 o'clock இங்கேருந்து கிளம்புறீங்க. இங்கேருந்து நீங்கள் ஏர்போர்ட்டுக்கு போகணும். எவ்வளோ நேரத்தில் போய் சேருவீங்க?
45லேருந்து 1 hour.
First சொன்னீங்களே 15-20 மினிட்ஸ்னு, அது எந்த டைம் போனால் போக முடியும்? நீங்களே சொல்லுங்கள்.
ரொம்ப பீக் அவர் இல்லாமல் ஒரு ஏர்லி மார்னிங்கோ இல்லைன்னா ஒரு மதியமோ.
ஏர்லி மார்னிங்கே ஃபிக்ஸ் பண்ணிப்போம். கார் அதே தான். காத்தால 4 மணிக்கு கிளம்புறீங்க. 4 மணிக்கு ஃபெராரி கார் யூஸ் பண்ணீங்கன்னா ஏர்போர்ட்டுக்கு எவ்வளோ நேரத்தில் போய் சேருவீங்க?
15 minutes.
15 minutes. இப்போ அதே காரு அதே பவரு பீக் ஹவர்ஸில் 7 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறீங்க, எவ்வளோ நேரத்தில் போய் சேருவீங்க?
1 hour ஆகுது.
இப்போது காருக்கு பவர் குறைஞ்சிருச்சா?
இல்லை,
அப்பயே நீங்கள் போய் சேரல. என்ன reason?
because of traffic congestions.
அவ்வளோதான். அப்போ மைண்டில் இங்கேயாவது எப்போ டிராஃபிக் இருக்கும் இருக்காதுன்னு தெரியும். இங்கே எப்போ அந்த வைப்ரேஷன் டிராஃபிக் வரும், அந்த தாட் பொல்யூஷன் வரும்னு தெரியாது. ஸோ பவர் அதே தான். இது என்ன பண்ணும்? இப்போ பாருங்கள், பீக் ஹவர்ஸ் இல்லாத சாதாரண ஒரு கார் ஒன்று, ஃபெராரி கிடையாது, ஒரு நார்மல் கார், ஏதோ ஒரு ஹோண்டா சிட்டி வச்சுருக்காங்க. இப்போ டிராஃபிக் க்ளீனாக இருக்குது. டிராஃபிக் க்ளீனாக இருக்கும்போது ஹோண்டா சிட்டிலே நீங்கள் என்ன பண்ணலாம்?
15-20 நிமிஷம் போகலாம்.
15-20 நிமிஷம் போகலாம். டிராஃபிக் ஹெவியாக இருக்குது, ஃபெராரி இருந்தாலும் என்ன பண்ண முடியும்?
இதே தான் போக முடியும்.
இவ்வளோ தான் கண்ணு மெடிடேஷன். எப்படி என்ன மாதிரி டிராஃபிக் வரப்போகுதுன்னு தெரியாது, அந்த தியானம் அதை கிளியர் பண்ணி விடும்.
Excellent,
அது மட்டும் இல்லாமல் ஹோண்டா சிட்டியை ஃபெராரியாக மாற்றும். அப்போ இது நல்லா புரிஞ்சுக்கும். ஐயா மனுஷனாக பிறந்துட்டேன், இவ்வளோ கஷ்டம் இருக்குது எல்லாம் சொல்லுவாங்க. நான் எல்லாருக்கும் சொல்கிறேன், உறவுகள் மட்டும் கிடையாது. அதுக்கு ஒரு பண கஷ்டம் இருக்கலாம், மன கஷ்டம் இருக்கலாம், உங்களை யாராவது ஏமாற்றிட்டு போயிருக்கலாம், அதை நினச்சி வருத்தப்படாதீங்க. உங்களை ஒருத்தவங்க விட்டு போயிருக்கலாம், அதுக்கு காரணம் அவங்களுக்கு உங்களோட மதிப்பு இல்லாதது தான் அப்படின்றது கிடையாது. அவங்களால உங்கள் மதிப்பை புரிஞ்சிக்க முடியல, அதுக்காக உங்களுக்கு மதிப்பு இல்லைன்னு ஆயிடாது. கடவுள் படைப்பில் எல்லாருமே உயர்ந்தவங்க தான்.
excellent
So I again repeat, there is no life without a problem, there is no problem without a solution.
problem solution.
அவ்வளோதான் லைஃப்.